நான் உனக்கு போதித்து உன்னை நடத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் மலைப்பிரசங்கத்திலே பல போதனைகளை அவர் கொடுத்து கொண்டே வருகிறார். அவர் சொன்ன அந்த காரியங்களை எல்லாமே எளிமையான காரியங்கள், நாம் செய்யக்கூடிய காரியங்கள். ஆகவே தான் அவர் சொன்னார், நீங்கள் பொறுமையாய் காத்திருங்கள். பொறுமை நமக்கு மிகவும் அவசியம் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பொறுமையோடு ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பொறுமை நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். தாழ்மை எப்படி அவசியமோ, கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியமோ, அதே போல பொறுமை நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்குள்ளே அந்த பொறுமை என்கிற அந்த குணத்தை உருவாக்குவதற்கு ஒவ்வொரு ஆசீர்வாதமான காரியங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு சற்று காலதாமதமாக்குகிறார். எல்லா எலிஜிபிலிட்டியும் நமக்கு இருந்தும், நாம் சரியாய் ஜெபித்தும் சில நேரங்களில் நமக்கு சில ஆசீர்வாதங்கள் தடைபட்டு நிற்கிறது. மனம் கசந்து போக வேண்டாம், அது உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறது. பொறுமை உங்களுக்கு நமக்கு ரொம்ப அவசியம். சவுல் ராஜாவாய் இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறார். சாமுவேல் தீர்க்கதரிசியாய் இருக்கிறார். கர்த்தருக்கு யார் பலி செலுத்த வேண்டும்? ராஜாக்கள் பலி செலுத்தக்கூடாது, ஆசாரியர்கள் தீர்க்கர்கள் பலி செலுத்த வேண்டும். அப்ப சாமுவேல் சொல்லி அனுப்பினார், காத்திருங்கள் நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். இன்றைக்கு இருக்கிறது போல மாஸ் மீடியாக்கள், நவீன தொடர்பு சாதனங்கள் அன்று கிடையாது. ஒரு நாளாயிற்று, ரெண்டு நாளாயிற்று, சவுல் காத்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் என்ன தேசத்தில் அந்த போரில் வெற்றி பெற்று விட்டார். வெற்றி விழா கொண்டாடுவதற்கு கடவுளுக்கு பலி செலுத்த வேண்டும். ஆடு மாடுகளையெல்லாம் பிடித்து வைத்திருக்கிறார். அப்படி பலி செலுத்துவதற்கான ஒரு நேரம் வருகிறது. நாட்கள் ஆய்க்கொண்டே இருக்கிறது. எந்த தகவலும் தீர்க்கதரிசியிடத்திலிருந்து இல்லை. ஆறு நாள் வரை காத்திருந்து விட்டு ஏழாவது நாள் வந்தது. அவரால் காத்திருக்க முடியவில்லை. ஏழாவது நாள் காலையிலே இனியும் காத்திருக்க முடியாது, எத்தனை நாள் காத்திருப்பது என்று பொறுமை இழந்து சவுல் தீர்க்கதரிசி தான் வந்து பலி செலுத்த வேண்டுமா? சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவன். அப்படித்தானே மக்கள் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆமாய்யா, அப்படியானால் நானே தீ பலி செலுத்துகிறேன் என்று அங்கே மாடுகளை வெட்டி பலி செலுத்துகிறார். இவன் பலி செலுத்தி கொண்டிருந்த நேரத்தில் மேடு அந்த மேட்டு நிலம் வழியாய் அப்படியே சாமுவேல் நடந்து வருகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? பக்கத்தில் வந்து விட்டார். இன்னும் சில மணி நேரம் தாமதித்திருந்தால் சாமுவேல் வந்திருப்பார், ஆசீர்வாதமாய் நடந்திருக்கும். சாமுவேல் சொன்னார், சவுல் ராஜாவை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், நீர் பலி செலுத்துவதை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், புத்தியீனமாய் செய்தீர் என்று அவரை கடிந்து கொண்டார். ராஜ்ய பாரமே சவுலை விட்டு நீங்கி போய் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சவுல் இழந்து போனார். பொறுமையோடு காத்திருப்போம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ஆசீர்வாதம் பக்கத்தில் வந்து விட்டது. இன்னும் ஒரு நாள் காத்திருக்க முடியாதா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள் பொறுமை அவசியம் என்பதை நீர் உணர்ந்து தாமதிக்கிறது போல எங்களை நீர் காத்திருக்க வைக்கிறீரப்பா. பொறுமையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். பொறுமையோடு காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் பொறுமையாய் காத்திருக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.